Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த மாதம் தான் குரு ராகு கேது பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி பலன்களை ஒரு வருடாந்திர தொகுப்பா நான் கொடுத்திருந்தேன். நிறைய பேர் வீடியோ பார்த்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்திருந்தீங்க. ஆஹ் போன் பண்ணில ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்திருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது குழப்பம் இருக்கு இல்ல சந்தேகம் ஏதாவது இருக்குன்னாலும் நீங்க தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி நான் கொடுக்கிற இந்த ஜெனரல் ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே பிப்டி பர்சன்ட் பொருந்தும். மிச்சம் பிப்டி பர்சன்ட் உங்க பேர்த் சார்ட்ல அந்த யோக பலன் இருக்கா, அந்த தசா புத்தியை வச்சுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்துமான்றதை சொல்ல முடியும். அதனால உங்களுக்கு இப்படி நான் கொடுக்குற ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே பிப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் எடுத்துக்கோங்க. அந்த வகையில தற்போது ஜூன் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் பெற போறீங்க, யார் யார் எதுல கவனமா இருக்கணும், யாருக்கு எந்த யோகம் இருக்குன்னு தான் நம்ம இங்க பார்க்க போறோம். அந்த வகையில தற்போது ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இந்த ஜூன் மாதம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னா, அதாவது குரு உங்களுடைய ராசியிலே தான் இருக்காரு. அதனால கண்டிப்பா உங்களுக்கு தெளிவான சிந்தனை தான் இருக்கும். அதே மாதிரி சனி உங்களுக்கு பத்துல அமர்ந்த உடனே உங்களுக்கு வேலை மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், ஏதாவது ஒரு இடத்துல இருந்து மாறிடணும், நகர்ந்து போயே ஆகணும்ன்ற ஒரு ப்ரெஷர் கொடுக்கும். அதாவது என்னன்னா, இத்தனை நாள் நீங்க இருந்தது உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் உண்டு பண்ணி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸ கொடுத்து அந்த இடத்த விட்டு நீங்க மூவ் ஆன் ஆகிதான் ஆகணும், மூவ் ஆன் போய் தான் ஆகணும்ன்ற ஒரு ஸ்ட்ரெஸ்ஸ கொடுக்கும். பட் நீங்க பொறுமையா இருங்க. குரு உங்களுடைய ராசியில தான் இருக்காரு. அவர் தெளிவான ஒரு கைட்லைன்ஸ் கொடுப்பாரு. அதனால பொறுமையா இருங்க. அதே மாதிரி இந்த மாதம் ஆஹ் ஜூன் ஆறாம் தேதியில இருந்து உங்களுடைய ராசி அதிபதி உங்க வீட்டுக்கே வந்துடுறாரு. குரு புதன் இணைவு உங்களுக்கு ஒரு புது பொறுப்புகளை கொடுக்க போகுது. அதாவது என்னன்னா, ஒரு கம்பல்ஷன்ல நீ தான் பாத்துக்கணும், நீ தான்ப்பா செஞ்சுக்கணும், நீ தான்ப்பா எல்லாத்துக்கும் பொறுப்பு, நீ தான்ப்பா எல்லாமே நல்லா பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது பொறுப்புகள் வரும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது உங்களுக்கு ஒரு சுமையா நீங்க நினைக்க வேணாம். இது கண்டிப்பா உங்களோட ஃபியூச்சருக்கு ரொம்ப நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட்டா தான் இருக்க போகுது. அதனால இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸா எடுத்துக்கிற எடுத்துட்டு வேலை செய்ய பாருங்க. இது உங்களுக்கு ஒரு சுமைதான், பட் அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டா தான் இருக்கும் ஃபியூச்சர்ல. அதனால இந்த மாதிரியான பொறுப்புகள், புது பொறுப்புகள், உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத பொறுப்புகள் எது வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இந்த மந்த் அதற்கான காலகட்டம் தான், சரிங்களா? சரி, குரு புதன் இணைவு அந்த இடத்துல சூரியனும் பதினஞ்சாம் தேதி வந்துடுறாரு. அப்ப உங்களுக்கு என்ன என்ன நடக்க போகுதுன்னா, அதாவது என்னன்னா, ஆஹ் வேலையில ஒரு மாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் டக்குன்னு ஒரு ஸ்லைட் சேஞ்சஸ் ஆகுது தெரியும். டக்குன்னு ஒரு ஜம்ப் அடிச்சிடுவீங்க, ஒரு முன்னேற்றம் கிடைச்சிடும். அந்த மாதிரியான ஸ்லைட் சேஞ்சஸ் ஜூன் பதினஞ்சுக்கு அப்புறம் கிடைக்க போகுது, சரிங்களா? அப்போ ஆஹ் பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. உங்களுடைய பன்னெண்டாம் அதிபதி ஆஹ் பதினோராம் இடத்துல இருந்து ஆஹ் ஏன் உங்களுக்கு ஐந்தாம் இடமான ஆஹ் துலாம் ராசியை அவர் பார்வை செய்யறாரு. அந்த இடத்துல குரு பார்வையும் விழுது. அப்போ உங்களுடைய ஐந்தாம் இடத்துல சுபர்களுடைய பார்வை விழுறதுனால ஆஹ் பேபிக்காக யாருன்னா காத்துட்டு இருக்கீங்க, குழந்தைக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த மந்த் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்கு. ஏன்னா ஆஹ் ரெண்டு சுபர் பார்வை அந்த ஐந்தாம் இடத்துல விழுது. அப்போ ஆஹ் ஐயுஐ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறவங்க அவங்க எல்லாம் கூட இந்த காலகட்டத்துல எடுத்துக்கும் போது கண்டிப்பா பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்குங்க. அதே மாதிரி கல்யாணத்துக்காக யாரெல்லாம் வரேன்னு பாத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கும் இந்த மாதம் நல்ல அலையன்ஸ் தாங்க வரும். ஏன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல உங்க வீட்டுல இருந்து தான் குரு பார்வை விழுது. அதனால கண்டிப்பா அது வந்து ஒரு நல்ல அலையன்ஸா தான் வரும். பேசி முடிச்சிடலாம். இந்த மாதம் மட்டும் இல்ல, இந்த ஒரு வருட காலமே குரு பார்வை அங்க இருக்கிறதுனால உங்களுக்கு அலைன்ஸ் நல்லதா வரும். அது சுக்கிரனோட பார்வை அஞ்சுல விழுறதுனால இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இன்னும் நல்ல அலைன்ஸே வரும். அதனால பேசி முடிச்சிடுங்க. உங்களுக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருக்காரு இந்த மாத தொடக்கத்துல. அதனால பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க. நீங்க பேசுற விஷயம் சரியா கூட இருக்கலாம், நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் ஆஹ் கண்டிப்பா கரெக்டா கூட இருக்கும். பட் அந்த சொல்ற விதம்னு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். அதே நேரத்துல அந்த செவ்வாய் ஏழாம் தேதிக்கு அப்புறம் கேதுவோட இணையும் போது அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத அசௌகரியங்களை ஏற்படுத்துது. முக்கியமா நீங்க வந்து அவுட் சைட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா ஹெல்த் இஷ்யூஸ் எந்த மாதிரி எல்லாம் வரும்னு பாத்தீங்கன்னா, நீர் சம்பந்தப்பட்ட உணவுகளை எடுத்துக்கும் போது உங்களுக்கு அது பிரச்சனையை உண்டு பண்ணும். அதுவும் காரமோட நீர்னா அப்ப ரசம், பானிபூரி, ஆஹ் சூப்பு, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு நெஞ்சு எரிச்சலும் வயிற்று வலியும் கொடுக்குற காலகட்டமா தான் இருக்கு. அதனால அவுட் சைட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப காரமான உணவை எடுத்துக்காதீங்க. படிக்கும் மாணவர்கள் மேற்படிப்புக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா ஆஹ் புதுசா ஏதாவது படிப்பு தொடங்கணும், ஆஹ் எந்த மாதிரியான படிப்பு படிக்கலாம் அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல கைட்லைன்ஸ் கிடைக்கும், ஒரு நல்ல மென்டர் கிடைப்பாங்க. உங்களை கைட் பண்றதுக்கு, உங்களுக்கு சரியான பாதையை தேர்வு செய்யறதுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல கைட்லைன் கிடைப்பாங்க. உங்களுக்கு இந்த மாதம் படிப்பு ரொம்பவே நல்லா இருக்கு. சின்ன பசங்களா என்னால படிக்கவே முடியலன்னு போன வருஷம் எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. பட் இந்த ஆரம்ப இந்த ஆண்டு ஆரம்பமே உங்களுக்கு குரு புதன் நினைவு அது உங்களுடைய ராசிலேயே இருக்கிறதுனால ஆண்டு தொடக்கமே ரொம்ப நல்லதா தாங்க இருக்கு. கண்டிப்பா இந்த ஆண்டு முழுக்க நீங்க நல்லாவே படிப்பீங்க. ஏன்னா குரு உங்களுடைய வீட்டிலேயே தான் இருக்கிறாரு. அதனால மாணவர்கள் கொஞ்சமா முயற்சி எடுத்தாலே போதும், நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் தான் வரும். அதனால நீங்க கொஞ்சம் முயற்சி எடுத்து உட்கார்ந்து படிங்க. மத்தபடி ரிசல்ட் எல்லாம் ரொம்ப நல்லதா தான் வரப்போகுது. நீங்க கொஞ்சம் உங்களை மெனக்கெட்டு, அதாவது முக்கியமா என்ன சொல்லணும்னா, ஆஹ் சனி வந்து பத்தாம் இடத்துல இருக்கு. ஆஹ் உங்களை வந்து நிறைய வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஏற்படுத்துவாருதான். உங்களை ஒரு இடத்துல அமர விடாம, ஒரு இடத்துல அமர்ந்து படிக்க விடாம ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஏற்படுத்துவார். நீங்க ஒரு திட்டம் போட்டிருப்பீங்க படிப்புக்கு, ஆனா அங்க வந்து வேற மாதிரி ஒரு செயல் வரும். அதுல எல்லாம் நீங்க வந்து கன்ஃபியூஸ் ஆகுறது, அதனால நீங்க வந்து ஆஹ் மனசோர்வு ஏற்படுறதெல்லாம் இருக்கும். பட் அதெல்லாம் தவிர்த்துட்டு நீங்க படிக்க உட்கார்ந்தீங்கனாலே, ஏன்னா இந்த ஓராண்டு காலம் நீங்க படிப்புக்கு ஓரளவுக்கு நீங்க முயற்சி எடுத்தாலுமே நல்ல ரிசல்ட் தான் கிடைக்க போகுது. அதனால நீங்க படிக்க உட்காந்துருங்க. இந்த ஆரம்ப தொடக்கமே உங்களுக்கு படிப்புக்கு ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் தான் வரப்போகுது. ஓகேங்களா? இதே மாதிரி ராகு கேதுவோட அமர்வும் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யோகமா தான் இருக்கு. ஏன்னா கேது மூன்றாம் இடத்துல இருக்காரு, ராகு பாக்கியஸ்தானத்துல யோக கிரகமா செயல்படுறாரு. அதனால அந்த இடத்துல குரு பார்வையும் விழுது. அதனால உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே நல்ல யோக காலமா தான் இருக்கு. பர்டிகுலரா இந்த ஜூன் மந்த் உங்களுக்கு புது பொறுப்புகள் ஏற்படும். அதாவது ஃபேமிலியில கேர்ள்ஸ் லேடிஸ்க்குலாம் எப்படி பாத்தீங்கன்னா ஆஹ் வேலை மாத்தியே ஆகணும், வீடு மாத்தியே ஆகணும்ன்ற ஒரு சூழ்நிலை வந்து நீங்க அதுக்கான முயற்சிகளை எடுப்பீங்க. அதே மாதிரி புது பொறுப்புகள் உங்களுக்கு அதிகமாவே ஏற்படும். அப்ப மிதுன ராசிக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா புது பொறுப்புகள் அதிகரிக்கும்.